வணக்கம். இந்த திராவிடர் கழகத்தினுடைய தலைமை செயற்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியப்போகின்ற இந்த கட்டத்தில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதனுடைய வேலை திட்டங்கள் அது மிக முக்கியமாகவும், அதே நேரத்தில் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நடப்புகள், அரசியல் நிகழ்வுகள் இவைகள் கண்டனத்துக்குரியவைகளாக எப்படி அமைந்திருக்கின்றன, நாள்தோறும் ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைக்கின்ற பணியை ஆர்எஸ்எஸும் அதனுடைய அரசியல் பிரிவான பாஜகவும் தொடர்ந்து செய்து கொண்டு, அதே போல எப்படியும் எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களிலே பல வகையான முயற்சிகளை கை கொண்டும் அந்த முயற்சிகள் தங்களுக்கு கைகூடாத நிலையிலே மீண்டும் எப்படியாவது அந்த குறுக்கு வழியிலே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக சில கூட்டணிகளுக்கு ஆளை தேடினாலும் அவர்கள் போதிய அளவுக்கு அவர்கள் கிடைக்கவில்லை என்றாலும் நாங்கள் கடைசியாக நம்பிக்கையாக நினைப்பது இரண்டு தான். ஒன்று, மதக்கலவரத்தை உருவாக்கி தமிழ்நாட்டை ஏதோ கலவர பூமியாக காட்ட வேண்டும் என்கிற ஒரு வியூகம். அடுத்தது மிக முக்கியமாக அவர்கள் நம்பியிருப்பது, எப்படி சிபிஐயை தங்கள் வயப்படுத்தி இருக்கிறார்களோ, வருமான வரித்துறையை தங்கள் ஆயுதமாக கொண்டிருக்கிறார்களோ, அதே போல் அமலாக்கத்துறை என்பதை எப்படி அவர்கள் இன்றைக்கு தவறாக பிரய பிரயோகப்படுத்துகிறார்களோ, தவறான மிஸ்யூஸ் என்று சொல்ல வேண்டும். இதை நாம் சொல்லவில்லை, நீதிமன்றங்களே நடவடிக்கை எடுத்து சொல்லுகிறார்கள். அது உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் டெல்லி நீதிமன்றமாக இருந்தாலும் பழைய வழக்குகளாக இருந்தாலும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் தமிழ்நாட்டிலே குறிப்பாக இருக்கக்கூடிய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் திமுக இவர்களை மீதெல்லாம் ஒரு கேரக்டர் அசாசினேஷன் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களை பற்றி ஒரு அவதூறுகளை ப பரப்புவது என்பதை தங்களுடைய நடைமுறை திட்டமாக வைத்துக்கொண்டு அவைகளை பயன்படுத்தலாம் என்ற அச்சுறுத்தல்களை பயன்படுத்துகிறார்கள். ஏற்கனவே இந்த ஆட்சிக்கு எதிராக தமிழ் மண்ணிலே எப்படியும் கால் ஊன்றி ஆட்சியை பிடித்து விடலாம், ஆட்சியை முடிய பிடிக்கவில்லையானாலும் அவர்கள் வழக்கமாக மற்ற மாநிலங்களிலே கையாளக்கூடிய ஆர்எஸ்எஸ் முறை முதலில் கூட்டணி என்று உள்ளே சேருவார்கள், அரசிலே உங்களுக்கு பங்கு கொடுக்கிறோம் என்று சொல்வார்கள், பிறகு அந்த கட்சியையே அவர்கள் கபலீகரம் செய்து விடுவார்கள். இதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டு உண்டு, உங்களுக்கு தெரியும். ஆகவே நாம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற தீர்மானங்களில் இருபது இருபத்தி ஆறாவது நடத்தக்கூடிய அந்த ஆண்டிலே நடக்க இருக்கின்ற தேர்தலில் இப்போதே ஒரு கோடி பேருக்கு மேலே பெயர் நீக்கம் என்று செய்திகள், உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
எப்படியாக இருந்தாலும் தமிழ்நாடு பெரியார் மண், தமிழ்நாடு சமூக நீதி மண், தமிழ்நாடு சுயமரியாதை மண் என்பதை மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி, அதனுடைய ஒப்பற்ற முதல்வர் தெளிவாக உறுதியோடு உலகத்துக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்குவோம். திராவிடர் கழகம் தேர்தலுக்கு நிற்காத ஒரு இயக்கம் என்றாலும் யார் இருந்தால் தந்தை பெரியாரும் நீதி கட்சியும் மற்றவர்களும் எந்த உரிமைகளை பெற்று தந்தார்களோ சமூக நீதியிலே மற்ற இடங்களிலே அவைகளை காப்பாற்றி முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு ஆட்சியை அடையாளம் கண்டு சொல்லுவோம். அதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் எங்களுடைய முயற்சிகள். தோழர்களுடைய தலைமை செயற்குழு இன்றைக்கு கூடி ஒரு எட்டு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அந்த தீர்மானத்திலே குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், வருகின்ற தேர்தலிலே மிக முக்கியமாக நாம் தேர்தலிலே வேட்பாளர்களாகவோ நம்முடைய கட்சி கூட்டணியில் பங்கு பெற்றாலும் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒருங்கிணைக்கக்கூடிய ஒன்றாக நம்முடைய இயக்கம் இருக்குமே தவிர வேறில்லை என்பதற்காகத்தான் தீர்மானம் எண் மூன்று ரொம்ப தெளிவாக இருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலும் நமது கடமையும் என்ற தீர்மானம். அதற்கு அடுத்து நண்பர்களே, மீதி உங்களிடம் தீர்மானம் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு முக்கியமான அவசர பிரச்சனை நாட்டிலே அவர்களால் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு நடப்பிலும் ஜனநாயகத்தை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குழி தோண்டி புதைக்க வேண்டும், பாசிச கொடியை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் தெளி தெளிவுற வேலை செய்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் ரெண்டு. இப்போ அண்மையில் ஒன்று, காந்தி அவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை திட்டம் என்றதில் அந்த பெயரை நீக்கியது மட்டுமல்ல, அதனுடைய அடித்தளத்தையே அவர்கள் குலைத்திருக்கிறார்கள். மாநில உரிமைகள் இவைகளையெல்லாம் பறித்திருக்கிறார்கள் என்பதை மக்களுக்கே இன்னும் விளங்கவில்லை, பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கே விளங்கவில்லை. இன்றைக்கு இந்து பத்திரிகையிலே வந்திருக்கிற தலையங்கத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் விலாவாரியாக சொல்லி அந்த அடிக்கட்டுமானத்தையே எப்படி அவர்கள் குறைத்திருக்கிறார்கள் என்பதையும் மிக தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறது. ஆகவே அந்த தீர்மானத்தை போட்டிருக்கிறோம். எல்லாவற்றை விட கல்வியிலே அவர்களுக்கு காவியமயமாக்க வேண்டும் என்பதற்காக நீண்ட காலமாக அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் ஆட்சியில். இந்திய அரசியல் சட்டத்திலே இருக்கிற மூன்று பட்டியல் இருக்கிறது அல்லவா, உரிமை பட்டியல். அதன்படி பார்த்தால் ஏற்கனவே மாநில பட்டியலிலே இருந்த கல்வி நெருக்கடி காலத்திலே கொண்டு போய்விட்டு இப்போ மறுபடியும் வழக்கு நீண்ட காலமாக உயர்நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது, மீண்டும் மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்று. ஆனாலும் இசை ஒத்திசைவு பட்டியல் என்கிற கன்கரண்ட் லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அதிலே இருப்பதனுடைய நோக்கம் என்னன்னா, நமக்கும் சட்டம் செய்ய உரிமை உண்டு, ஒன்றிய அரசுக்கும் உரிமை உண்டு என்பதுதான் கன்கரண்ட் லிஸ்ட். மாநில உரிமைகளுக்கு பாதிக்கக்கூடிய அளவிற்கு ஏதாவது இருந்தால் மாநில உரிமைகளுக்கு மாநிலங்களுக்கு அனுமதி பெற்ற பிற்பாடு தான் செய்ய முடியும். அதுதான் கன்கர் கன்கரண்ட் என்று சொல்லக்கூடிய பேர் வைத்திருக்கிறாங்க. அதையும் கவலைப்படாமல் நாங்கள் எங்கள் இஷ்டப்படி செய்து ஒற்றை ஆட்சியாக கூட்டாட்சியை குழி தோண்டி புதைத்து விட்டு அந்த தத்துவத்தை ஏற்காமல் ஒற்றை ஆட்சியாக நடத்தி காட்டப் போகிறோம். அதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய இலக்கு, ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை என்று அவர் வைத்திருப்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த தீர்மானம் அதுக்கு அடுத்த தீர்மானமாக சுட்டி காட்டி இருக்கிறது. இப்போ பல்கலைக்கழகங்களில் போய் மும்மொழி திட்டங்கிறார். அதை சொல்கிறதுக்கு இவர்களுக்கு அதிகாரமே கிடையாது. பல்கலைக்கழகம் மாநில அரசு கூட பல்கலைக்கழகத்துக்குள்ளே எல்லா விதத்தையும் தங்கள் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள முடியுமானா கிடையாது. ஆட்டானமி என்று சொல்லுவது யூனிவர்சிட்டி ஆட்டானமி, சுயாட்சி என்பது உண்டு. ஆனால் அதையெல்லாம் எடுத்தால் கூட மாநிலங்களுக்கு அந்த உரிமைகள் உண்டு. மாநிலங்களும் பல்கலைக்கழகங்களை நிறுவலாம். அதுக்கு சட்டத்தில் என்ன இருக்குது? அதை எல்லாவற்றையுமே தூக்கி எறிந்து விட்டு இனிமேல் ஒன்றே ஒன்று தான், எல்லா இடத்துலையும் சென்ட்ரலைசேஷன், மத்தியில் அதிகாரங்களை குவியல் பண்ணணும், அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கணுங்கிற கோரிக்கை நாடு முழுக்க நீண்ட காலமாக இருக்குது. அதுக்கு நேர் எதிராக சென்ட்ரலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு யூஜிசி என்ற ஒன்று தேவையில்லை, ஏஐசிசி தேவையில்லை, மற்ற எதுவும் தேவையில்லை. நாங்கள் ஒரு அத்தாரிட்டி ஒன்று, ஒரு ஆணையம் தயாரிப்போம். அந்த ஆணையம் பார்த்து யாருக்கு வேணால் எந்த பல்கலைக்கழகத்தையும் நீக்கலாம், எந்த பல்கலைக்கழகத்தையும் சேர்க்கலாம், எது வேணாலும் உருவாக்கலாம் என்று அவர்கள் இருக்கிறார்கள். இதுதான் இந்த தீர்மானத்தை விளக்கி சொல்லிட்டோம். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அதில் மிக முக்கியமாக காந்தி தீர்மானம், அதனுடைய அடிக்கட்டுமானத்தை அவர்கள் குறைத்திருக்கிறார்கள் அந்த தீர்மானம். இரண்டாவது, இது மாதிரி காந்திக்கு என்ன அவசரம் இப்போ மிக முக்கியமாக அதில் அந்த நிதி ஒதுக்கிறார்களாம் இல்லை. அதில் ஒரு முக்கியமான அம்சம் சுட்டி காட்டப்பட வேண்டியது ஊடக தோழர்களாகிய உங்கள் மூலமாக நான் தெரிவிக்க விரும்புவது, வேலையின்மைக்கு இவர்கள் தெளிவாக சொல்லலை. விலைவாசி ஏற்றம் முட்டையில் இருந்து பவுன் வரையில் விலைவாசி ஏற்றம் எவ்வளவு லட்சம் ரூபாய்க்கு தாண்டி ஆகிவிட்டதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை விட இன்னும் வேகமாக பார்த்தீங்களேன்னா ஒவ்வொரு நாளும் விலைவாசி மிகப்பெரிய அளவிற்கு அந்த அளவுக்கெல்லாம் இருந்தால் மக்களுக்கு படித்தவர்களுக்கு ஐம்பது ஏற்றுமதி பண்ண முடியல. காரணம், ட்ரம்ப் ஐம்பது சதவீதம்னு வரியை போட்டிருக்கா, அதை கண்டித்து வேகமாக இறையாண்மையை சொல்ல முடியல. இவைகளெல்லாம் மக்கள் மத்தியிலே எதிர்க்கட்சிகள் சொல்லுவதற்கோ வாய்ப்பளிக்காமல் திசை திருப்புவதற்காக இப்போ எல்லாரும் மகாத்மா காந்தி திட்டத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் பாருங்க. அதனால் அவங்கள பொறுத்தவரையில் நாட்டிலே மக்கள் அவதியுறக்கூடிய பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகளிலிருந்து கவனத்தை திருப்பி திசை திருப்பி செய்வதற்கு இது வாய்ப்புகள். இதை அடிப்படையாக வைத்து தான் இருக்கிறோம். வேறு இந்த தீர்மானங்களை நீங்கள் போடலாம். வேறு ஏதாவது செய்திகள் இருந்தால் நண்பர்கள் கேட்கணும்.
சார், திருவண்ணாமலையில திருவண்ணாமலையில திமுக சார்பா நடைபெற்ற ஒரு கூட்டத்துல மூத்த அமைச்சர் ஒருவர் இளம் பெரியார் வந்து உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஆ
அதை வந்து திராவிடர் கழகம் ஏற்குதா இளம் பெரியார் உதயநிதினு?
ஆ இப்போ உங்களுக்கு என்ன அதில் சந்தேகம்?
அவர் வந்து இளம் பெரியார்
அதை அவர் சொல்கிறது அவர் உரிமை. சொன்னது யாரை கேட்கணும்? யார் சொன்னாரோ அவரை கேட்கணும்.
இல்ல, திராவிடர் கழகம் அதை ஏற்குதா
வெறும் பெரியாரில் அவருக்கு உரிமை உண்டு, அதுக்குரிய தகுதியும் அவர் சொன்னதில் தப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு வந்து பெரியாருங்கிறது ஒரு நபர் இல்லை, அவர் தாடி தடி இதை வச்சது இல்லை, தத்துவம். அந்த தத்துவத்தை ஒரு இளைய தலைவர் மிக முக்கியமாக இவரோடு முடிந்து விடும் என்று நினைத்த நேரத்தில் இவரோடு அல்ல வேரோடு உங்களை அழிப்பது வரையில நாங்கள் தயார் என்று இளையவர் ஒருத்தர் சொல்கிறாருன்னா அதுதான் பெரியார். பெரியார் யார் வேணாலும் பெரியார் ஆகலாம், எப்போ கொள்கையை சொன்னான். ஆகவே வாலிப பெரியார்னு ஆசை தம்பியை சொல்கிறாங்க, அது உங்களுக்கு தெரியுமா? ஆசை தம்பின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? உங்களே தான் தனிப்பட்ட உங்களை கேட்கல, எந்த ஊடகத்தை வைத்து இந்த சிண்டு முடிகிற வேலையை செய்யலான்னு எங்கேகிட்ட வந்திருக்கீங்களா? வராது. இது ரெட்டை குழல். இந்த கத்தரிக்கோல் வந்து யாராவது நடுவில் விட்டால் ஆபத்து, அவ்வளோதான். அதனால் நாட்டு பிரச்சனையிலே இதுதான் மிக முக்கியமான பிரச்சனையாக. இப்போ இளம்பெரியார் ஆயிட்டாரா, முத்தலம் பெரிய வாலிப பெரியார்னு ஆசை தம்பிக்கு நேராக கூப்பிட்ட நேரத்தில் பெரியாரே இருந்தாரே. இல்லை இல்லை ஐயோ நான் உங்களுக்கு மேலே பேட்டன்ட் ரைட் எனக்கு தான், ஆகவே உங்களுக்கு வழக்கு போடுறேன்னு எங்கேயாவது போயிருக்காரா? அதனால் தயவு செய்து ஊடகத்தினுடைய தரத்தை உயர்த்தி கொள்ளட்டும் ஊடகங்கள். இதை வைத்து கொண்டு வேறு ஏதோ இது பிரச்சனையே நாட்டில் இல்லாத உலகத்தில் பிரச்சனை, உயிர் போகிற பிரச்சனை இருக்குது, அதை விட்டு அவர் இளம்பெரியார்னு சொல்லிட்டாருன்னா அதை பற்றி என்ன இருக்கு? இப்போ மிக முக்கியமாக இன்னொன்று சொல்கிறாங்க, வாழும் பெரியார்னு சொல்கிறாரு ஒருத்தரை பார்த்து. உடனே சொல்கிறதா பெரியார் இப்போ செத்து போயிட்டாரா ஐயா, இவர் தான் வாழ்கிறாரா அப்படின்னு குதர்க்கமான கேள்வி கேட்குறதா? அதுவே தான் வேறு ஏதாவது செய்திகள் சிந்திக்க முடியலன்றதுக்காக தான் எங்களுக்கு சிண்டு இல்லை, அதனால முடிய முடியாது. மிக முக்கியம். நன்றி, வணக்கம்.
சார்?
அப்புறம்
அதே சமயம் திமுக வந்து சிறப்பாக செயல்பட்டு வருதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆ
தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு வருதுன்னு நீங்க சொல்றீங்க. இன்னைக்கு கூட வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க, மின் வாரிய ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அவங்க அடிப்படையா சொல்ல வேண்டியது என்ன சொல்றாங்கன்னா, திமுக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி தான் போராட்டம் நடத்துங்கிறாங்க. ஏன் அவங்களால இன்னும் நிறைவேற்ற முடியல? நாலரை ஆண்டுகள் வந்துருச்சு. இது எல்லாத்தோட ஊழியர்களோட மிகப்பெரிய ஒரு வேதனையாகவும் இருக்கு, குற்றச்சாட்டாகவும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு நீங்க என்ன அழுத்தம் கொடுக்க போறீங்க திராவிடர் கழகம் சார்பாக?
திராவிட கழகம் எதை எதை எப்போ சொல்லணுமோ அப்போ செய்வார்கள். செய்ய வேண்டிய கருத்தை செய்யக்கூடிய அளவிற்கு இருப்பார்கள். இந்த போராடுகின்றவர்களெல்லாம் கொஞ்சம் மத்திய அரசை பார்த்து, மோடி அரசை பார்த்து கொஞ்சம் தாராளமாக நிதி கொடுங்க, நீங்கள் நிதியை வந்து இந்த மாதிரி கழுத்தை பிடிக்காதீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு தயாராக இருந்தால் அங்கே டேங்க்கில் தண்ணி இருந்து வந்ததுன்னா இங்கே திறக்கலாம். டேங்க்கில் தண்ணி வராமையே ஏற்றாமையே குழாயை திறந்தோம் குழாயை திறந்தோம்னு சொல்கிறவங்க குழாயை திறக்கிறதுக்கு பதிலாக டேங்க்கில் தண்ணி நிரப்புறதுக்கு என்ன வழிங்கிறதுக்கு முதல்ல அவருடைய சக்தியை கேட்கணும். எப்பவுமே ஒரு தேர்தல் நெருங்கும் போது தங்களுடைய கோரிக்கையை கொஞ்சம் நெருக்கணும்னா தேர்தல் அறிக்கையில் அதை செய்வாங்கன்னு சொல்கிறது வழக்கமான வாடிக்கை. அது அவருடைய குறைபாடுகள் சொல்லுகிறார்கள். எந்த அரசு வந்தாலும், எந்த கட்சி, இந்த கட்சி இல்லை, எந்த அரசு வந்தாலும் நூற்றுக்கு நூறு மக்களை குறையில்லாமல் வைத்து கொண்டிருக்குவோம் என்று சொல்ல முடியாது. போகாமல் குறைகள் இருப்பாங்க. ஆனால் அதில் என்னென்ன முடியுமோ அதை ஜனநாயகத்தில் செய்வார்கள். முதல்ல இந்த அரசு என்னென்னா இத்தனை குரலை கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க பாருங்கள். போராட்டம், கூப்பிட்டு பேசுறது, அழைக்கிறது, அமைச்சர்கள் பேசுறது, இந்த உரிமையை இந்த இயக்கம் தவிர இந்த அரசை தவிர வேறு எந்த அரசும் கொடுக்காது. அதுவே ஜனநாயகத்தை இது. கைதட்டாதீங்க, இது என்ன சாதாரண பொதுக்கூட்டம் இல்லை, இது அவருக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நன்றி. அதான் வணக்கம். வேறு அப்புறம் வேறு
கேளுங்க.
என்னம்மா சொல்லுங்கள். அவ்வளோதானா?
விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் வந்து பெரியார் வழி- விஜய் அவர்கள் வந்து பெரியார் வழியில தான் நான் நடக்கிறோம், பெரியார் எந்த தலைவர் அஹ், ஏத்தாங்களோ அந்த தலைவர் வழியில தான் நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம்னு சொல்றாரு. திராவிடர் கழகம் விஜயை எதிர்ப்பதற்கு காரணம் என்ன?
அதாவது கொள்கையை சொல்லட்டும், யார் வழிங்கிறது அப்புறம். கொள்கையை கொள்கை அது இதுவரையில் அவர்கள் கொள்கையை அறிவித்திருக்கிறார்களா? அதுக்கு பதில் சொல்லுங்கள் நீங்கள். இதுவரையில் அந்த கட்சி கொள்கை என்னன்னு சொன்னாதான் பெரியார் வழியா, பெரியார் வழி இல்லையா, அல்லது பெரியார் வழின்னு சொல்லிட்டு வேற ஒரு வழிக்கு போனால், ஈரோட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக நான் அதுக்கு பதிலாக டெல்லிக்கு போகிறேன்னு வேறு பக்கம் திரும்பிட்டு போனால் அது பெரியார் வழி தான் அப்படின்னு அவர் உட்காந்து சொல்கிறாருன்னா, சொல்கிற ஒரு சிந்தனைக்கு அவரை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும், கேட்குறவங்களும் அதை பற்றி இவங்க தலையாட்டினா அது ஆராய்ச்சி பண்ணணும். ஆகவே பெரியார் வழியா இன்னொருத்தர் வழியா அல்லது ஐவர் வழியா இவங்க சிலை வழியாங்கிறது முக்கியமல்ல. போகாமல் அஞ்சு சிலையை வச்சுருக்கோம், அஞ்சு தலைவர்கள் வழியாங்கிறது முக்கியமல்ல.
கொள்கையை முதல்ல சொல்லட்டும். அவர் கட்சிக்கு என்ன கொள்கை? இதுவரையில் கொள்கையை சொல்லியிருக்காரு. இடத்த நான் அறிவிப்பேன், போட்டி அறிவிப்பேன்னு சொல்லியிருக்காரு. தவிர கொள்கை என்ன? ஒரு கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அப்போ இதுவரையில் இதுதான் என்னுடைய கொள்கைகள், அந்த கொள்கைகளை நடக்க இதுதான் எங்களுடைய போராட்டம். எங்களுக்கு ஒவ்வொரு கட்சியும் சொல்கிறோம், இதுதான் ஜாதி ஒழிப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு, சமூக நீதி, இந்த மாதிரி தெளிவாக திராவிட கழகம்னா இந்த கொள்கை, ஆர்எஸ்எஸ்னா அவங்க இந்த கொள்கை அப்படின்னு இதுக்கு நேராக இருந்தாலும் எங்களுக்கு மதவெறியை உண்டாக்குறது தான், இந்துத்துவாவை உண்டாக்குறது தான், இந்து நாடை உண்டாக்குறது தான் அவர் கொள்கை ஏற்கிறோமா இல்லையாங்கிறது அது வேறு விஷயம். அது மாதிரி இதுவரையில் அந்த நபர் நீங்கள் சொல்கிறவர் ஏதாவது கொள்கையை சொல்லட்டும், அப்புறம் அவர் போகிறது அந்த வழியாக அல்லது தவறான வழியான்னு நாங்கள் சொல்லுவோம். அதுதான் மிக முக்கியம்.
பாஜக பாஜக
திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பா இது வரைக்கும் விஜய் எந்த கருத்துமே தெரிவிக்கல.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் என்ன அர்த்தம்? இன்னும் முடிவு பண்ணலேன்னு அர்த்தம். முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு முடிவை தவிர அவருக்கு வேறு எந்த கருத்தும் இல்லை. அதுதான் முக்கியமானது, நேரடியாக அதுதான். அப்புறம் என்ன வேறு?
சீமான் அவர்கள் வந்து திருப்பரங்குன்ற விவகாரத்துல வந்து
இல்லை, நாங்கள் தெளிவான அறிவுள்ளவர்களுக்கு தான் பதில் சொல்கிறது. இந்த பைத்தியங்களுக்கு பதில் சொல்லி எனக்கு பவரம் இல்லை. நீங்களும் பைத்தியங்கள் ஆகாதீங்க. அதை கேட்டுட்டு நன்றி, வணக்கம்.
சார், எதிர்கட்சிகள்லாம் வந்து என்ன சொல்றாங்க, இருநூத்தி பத்து தொகுதிகள் நாங்க வெற்றி பெறுவோம்னு
அவ்வளோ முடிஞ்சு. எது நன்றி அவனுக்கா? அவ்வளோதான்.
மற்றவங்களை கேட்க
சொல்றாங்க.
ஏன் நீங்களே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, மற்றவங்களாம் ஏன் கேட்கறது இல்லை?
மற்ற மற்றவங்களை விடுங்க சார், மற்றவங்க கேட்க சொல்லுங்கள்.
ஆ, எதிர்கட்சிகள் என்ன, அதாவது என்ன எதிர்கட்சிகள் என்ன செய்யணும் சொல்லுங்கள்.
இல்ல, இருநூத்தி பத்து தொகுதிகள் நாங்க வெற்றி பெறுவோம், இரண்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி பத்துக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க எதிர்கட்சிகள்.
ஆ ஆமாம், ஆசைகள் குதிரைகளாகலாம், குதிரைகள் நல்ல குதிரைகளாகவும் இருக்கலாம், நொண்டி குதிரைகளாக இருக்கலாம், சண்டி குதிரைகளாக இருக்கலாம், பொய்க்கால் குதிரைகளாகவும் இருக்கலாம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
குதிரைகள் எப்படி வேண்டுமானால் இருக்கலாம். குதிரைகள் பல வகை உண்டு. சந்தையிலேயும் அல்லது சந்தைக்கு பிறகு அதை ஓட்டுவதிலேயும் முடிவு செய்ய வேண்டியது. எனவே இது பொய்க்கால் குதிரையா, சண்டி குதிரையா, நொண்டி குதிரையா? நொண்டிங்கிற வார்த்தை சொல்லக்கூடாது. சொன்ன உடனே அடுத்த உடனே நொண்டின்னு சொல்லிட்டார், நொண்டின்னு சொல்லிட்டார், உடல் ஊனமுற்றவர்களே வாங்கன்னு சொல்லாதீங்க. அந்த பழமொழிக்காக சொல்கிறேன். ஆகவே இந்த பழமொழியுடைய வேகத்துக்காக சொல்கிறேன். அதையும் குறிப்பாக உங்களுக்கு எச்சரிக்கையோடு சொல்கிறேன். ஆகவே தான் எந்த குதிரைன்னு, அது ஓடக்கூடிய குதிரையா அல்லது பொய்க்கால் குதிரையான்னு சொல்ல முடியாத அளவுக்கு இதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிற போது யார் வேணாலும் ஆசைப்படலாம். அது மட்டும் இல்லை, யார் வேண்டுமானாலும் அரசியல் சட்டப்படி இருபத்தைந்து வயது உள்ள ஒருவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தாராளமாக உண்டு. பைத்தியமாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். சில பேர் பைத்தியமாகவும் இருந்துட்டு இந்த வேலையை செய்கிறாங்க. அவங்களுக்கு தேவையானது பதவி இல்லை, வைத்தியம், அவ்வளோதான் தவிர. நன்றி, வணக்கம்.
ஐயா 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 சில இடத்துல வந்து சாதி ரீதியான பிரச்சனைகள், இரட்டை தம் டம்ளர் முறை இன்னும் இருந்துகிட்டே இருக்குது.
சாதி
சாதிய ரீதியான பிரச்சனைகள், இரட்டை டம்ளர் முறை இன்னும் இருந்துகிட்டே இருக்குது. சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, பத்திரிகையாளர் மன்றம் இருக்குது இல்லையா சேப்பாக்கத்துல, அங்க வந்து ஒரு சிலர் வந்து பேட்டி கொடுக்க வர்றாங்க, எங்க ஊர்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க வந்து சாதிக்கு எதிராக ஒரு இயக்கம், பெரியாரிய இது அப்படி இருக்கும்போது இங்க தனியா அவங்க வந்து உங்களை சந்திச்சு நீங்க நேரடியா அந்த ஊருக்கு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா உங்ககிட்ட நேரடியா அணுகும் போது?
எங்களுடைய பணியில் முதல் பணி ஜாதி ஒழிப்பு தான். அந்த ஜாதி ஒழிப்புக்கு தான் அண்மையில் மிக முக்கியமாக மறைமலை நகரில் ஏற்பட்ட மிக முக்கியமான அடிப்படை இருக்குது பாருங்கள். மறைமலை நகரில் அந்த மறைமலை நகரில் ஜாதி ஒழிப்பு தீர்மானம், ஆணவ கொலைகள் வரணும், மற்றது நடக்கணும், அது அடிப்படையான ஒரு விஷயம், தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கன்னு சொன்னதை ஒரே வாரத்தில் எடுத்துக்கொண்டு அவர் செய்தார். ஒரு நீதிபதி அதனுடைய குழு போட்டிருக்கிறாங்க, அந்த பணி செய்கிறார்கள். இதுக்கிடையில் சொந்தத்தில் பல்வேறு பிரச்சனைகளால் மிக முக்கியமாக இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கண்டனங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சட்டம் அதனுடைய வேகமாக செய்யக்கூடிய நிலைகள், இது அத்தனையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னமும் நாட்டின் நாடு முழுவதும் ஜாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை தீவிரமாக செய்யக்கூடிய ஒரே இயக்கம் இந்த இயக்கம்தான். அந்த பணி தான் எங்களுக்கு முதன்மையான பணி. ஆகவே அதை தொடர்ந்து நடத்துவோம். அந்த ஊர்க்காரங்க எங்களை சந்தித்தா ச சந்தித்தாலும் சந்திக்கலைன்னாலும் அதை தான் எடுத்து நாங்கள் சிறப்பாக செய்வோம். உங்கள் ஆலோசனைக்கு நன்றி, வணக்கம்.
சார், பெரியார் இது பெண்கள் குறித்தான விஷயத்த சொன்னீங்க, முன்னேற்றம்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான். ஆ
எப்படி இருந்தாலும் பெண்களுக்கு அரசியல்ல வந்து முக்கியத்துவம் வந்து ரொம்ப முக்கியமானது. அது அதே மாதிரி எம்எல்ஏ வேட்பாளர்களை வந்து செலக்ட் பண்ற விஷயத்துல வந்து தற்போதைய திமுக அரசு எந்த அளவுக்கு கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்க? அதாவது சட்டப்பேரவையில அதிகமான பெண்களை உருவாக்குறதுக்கு எந்த அளவுக்கு வழிவகுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தாராளமாக அந்த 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 அரசுக்கு அதில் அக்கறையும் கவலையும் பொறுப்பும் இருக்குங்கிறது உதாரணம். பெண்களே கேட்காத அளவுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை கடந்த உள்ளாட்சித்துறையிலே தந்தை பெரியார் கருத்துப்படி பெண்களுக்கு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா மேயராக பெண்கள், நகராட்சி தலைவராக பெண்கள், ஐம்பது விழுக்காட்டுக்கு போராட்டம் நடத்தலை. ஐம்பது விழுக்காடுக்கு மிக முக்கியமாக இந்த தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலிலே நடத்தியிருக்காங்க. ஆகவே அதை செய்யக்கூடிய மனமும் கொள்கை தெளிவும் உறுதியும் இந்த ஆட்சிக்கும் முதல்வருக்கும் உண்டு. ஆகவே நடக்கும். நன்றி, வணக்கம். அவ்வளோதான் சார். பார்ப்போம் சார்.
அருள் பேசுகிறேன்.
ஆ
சொல்லுங்க சொல்லுங்க.
போட்டுக்கலாம், கண்டினியூ பண்ணலாம். நாம் அவங்க எடுத்து ஆ எடுக்க சொல்லுங்கள்.
ஆ சரி, எடு எடு எடுக்க ஆரம்பிச்சு
இது யார்?
வேகம் வேகம்
கட் பண்ணுறேன் கட் பண்ணுறேன். ம் ஆ சரி.
வேகமாக பேச சொல்லுங்கள்.
வணக்கம். இந்த திராவிடர் கழகத்தினுடைய தலைமை செயற்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியப்போகின்ற இந்த கட்டத்தில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதனுடைய வேலை திட்டங்கள் அது மிக முக்கியமாகவும், அதே நேரத்தில் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நடப்புகள், அரசியல் நிகழ்வுகள் இவைகள் கண்டனத்துக்குரியவைகளாக எப்படி அமைந்திருக்கின்றன, நாள்தோறும் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற பணியை ஆர்எஸ்எஸும் அதனுடைய அரசியல் பிரிவான பாஜகவும் தொடர்ந்து செய்து கொண்டு, அதே போல எப்படியும் எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களிலே பல வகையான முயற்சிகளை கை கொண்டும் அந்த முயற்சிகள் தங்களுக்கு கைகூடாத நிலையிலே மீண்டும் எப்படியாவது அந்த குறுக்கு வழியிலே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக சில கூட்டணிகளுக்கு ஆளை தேடினாலும் அவர்கள் போதிய அளவுக்கு அவர்கள் கிடைக்கவில்லை என்றாலும் நாங்கள் கடைசியாக நம்பிக்கையாக நினைப்பது இரண்டு தான். ஒன்று, மதக்கலவரத்தை உருவாக்கி தமிழ்நாட்டை ஏதோ கலவர பூமியாக காட்ட வேண்டும் என்கிற ஒரு வியூகம். அடுத்தது மிக முக்கியமாக அவர்கள் நம்பியிருப்பது, எப்படி சிபிஐயை தங்கள் வயப்படுத்தி இருக்கிறார்களோ, வருமான வரித்துறையை தங்கள் ஆயுதமாக கொண்டிருக்கிறார்களோ, அதே போல் அமலாக்கத்துறை என்பதை எப்படி அவர்கள் இன்றைக்கு தவறாக பிரயோ பிரயோகப்படுத்துகிறார்களோ, தவறான மிஸ்யூஸ் என்று சொல்ல வேண்டும். இதை நாம் சொல்லவில்லை, நீதிமன்றங்களே நடவடிக்கை எடுத்து சொல்லுகிறார்கள். அது உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் டெல்லி நீதிமன்றமாக இருந்தாலும் பழைய வழக்குகளாக இருந்தாலும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் தமிழ்நாட்டிலே குறிப்பாக இருக்கக்கூடிய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் திமுக இவர்களை மீதெல்லாம் ஒரு கேரக்டர் அசாசினேஷன் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களை பற்றி ஒரு அவதூறுகளை ப பரப்புவது என்பதை தங்களுடைய நடைமுறை திட்டமாக வைத்துக்கொண்டு அவைகளை பயன்படுத்தலாம் என்ற அச்சுறுத்தல்களை பயன்படுத்துகிறார்கள். ஏற்கனவே இந்த ஆட்சிக்கு எதிராக தமிழ் மண்ணிலே எப்படியும் கால் ஊன்றி ஆட்சியை பிடித்து விடலாம், ஆட்சியை முடிய பிடிக்கவில்லையானாலும் அவர்கள் வழக்கமாக மற்ற மாநிலங்களிலே கையாளக்கூடிய ஆர்எஸ்எஸ் முறை, முதலில் கூட்டணி என்று உள்ளே சேருவார்கள், அரசிலே உங்களுக்கு பங்கு கொடுக்கிறோம் என்று சொல்வார்கள், பிறகு அந்த கட்சியையே அவர்கள் கபலீகரம் செய்து விடுவார்கள். இதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டு உண்டு, உங்களுக்கு தெரியும். ஆகவே நாம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற தீர்மானங்களில் இருப இருபத்தி ஆறாவது நடத்தக்கூடிய அந்த ஆண்டிலே நடக்க இருக்கின்ற தேர்தலில் இப்போதே ஒரு கோடி பேருக்கு மேலே பெயர் நீக்கம் என்று செய்திகள், உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எப்படியாக இருந்தாலும் தமிழ்நாடு பெரியார் மண், தமிழ்நாடு சமூக நீதி மண், தமிழ்நாடு சுயமரியாதை மண் என்பதை மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி, அதனுடைய ஒப்பற்ற முதல்வர் தெளிவாக உறுதியோடு உலகத்துக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்குவோம். திராவிடர் கழகம் தேர்தலுக்கு நிற்காத ஒரு இயக்கம் என்றாலும் யார் இருந்தால் தந்தை பெரியாரும் நீதி கட்சியும் மற்றவர்களும் எந்த உரிமைகளை பெற்று தந்தார்களோ சமூக நீதியிலே மற்ற இடங்களிலே அவைகளை காப்பாற்றி முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு ஆட்சியை அடையாளம் கண்டு சொல்லுவோம். அதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் எங்களுடைய முயற்சிகள். தோழர்களுடைய தலைமை செயற்குழு இன்றைக்கு கூடி ஒரு எட்டு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அந்த தீர்மானத்திலே குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், வருகின்ற தேர்தலிலே மிக முக்கியமாக நாம் தேர்தலிலே வேட்பாளர்களாகவோ நம்முடைய கட்சி கூட்டணியில் பங்கு பெற்றாலும் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒருங்கிணைக்கக்கூடிய ஒன்றாக நம்முடைய இயக்கம் இருக்குமே தவிர வேறில்லை என்பதற்காகத்தான் தீர்மானம் எண் மூன்று ரொம்ப தெளிவாக இருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலும் நமது கடமையும் என்ற தீர்மானம். அதற்கு அடுத்து நண்பர்களே, மீதி உங்களுடன் தீர்மானம் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு முக்கியமான அவசர பிரச்சனை நாட்டிலே அவர்களால் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு நடப்பிலும் ஜனநாயகத்தை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குழி தோண்டி புதைக்க வேண்டும், பாசிச கொடியை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் தெளி தெளிவுற வேலை செய்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் ரெண்டு. இப்போ அண்மையில் ஒன்று, காந்தி அவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை திட்டம் என்றதில் அந்த பெயரை நீக்கியது மட்டுமல்ல, அதனுடைய அடித்தளத்தையே அவர்கள் குலைத்திருக்கிறார்கள். மாநில உரிமைகள் இவைகளையெல்லாம் பறித்திருக்கிறார்கள் என்பதை மக்களுக்கே இன்னும் விளங்கவில்லை, பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கே விளங்கவில்லை. இன்றைக்கு இந்து பத்திரிகையிலே வந்திருக்கிற தலையங்கத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் விலாவாரியாக சொல்லி அந்த அடிக்கட்டுமானத்தையே எப்படி அவர்கள் குறைத்திருக்கிறார்கள் என்பதையும் மிக தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறது. ஆகவே அந்த தீர்மானத்தை போட்டிருக்கிறோம். எல்லாவற்றை விட கல்வியிலே அவர்களுக்கு காவியமயமாக்க வேண்டும் என்பதற்காக நீண்ட காலமாக அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் ஆட்சியில். இந்திய அரசியல் சட்டத்திலே இருக்கிற மூன்று பட்டியல் இருக்கிறது அல்லவா, உரிமை பட்டியல். அதன்படி பார்த்தால் ஏற்கனவே மாநில பட்டியலிலே இருந்த கல்வி நெருக்கடி காலத்திலே கொண்டு போய்விட்டு இப்போ மறுபடியும் வழக்கு நீண்ட காலமாக உயர்நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது, மீண்டும் மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்று. ஆனாலும் இசை ஒத்திசைவு பட்டியல் என்கிற கன்கரண்ட் லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அதிலே இருப்பதனுடைய நோக்கம் என்னன்னா, நமக்கும் சட்டம் செய்ய உரிமை உண்டு, ஒன்றிய அரசுக்கும் உரிமை உண்டு என்பதுதான் கன்கரண்ட் லிஸ்ட்.
மாநில உரிமைகளுக்கு பாதிக்கக்கூடிய அளவிற்கு ஏதாவது இருந்தால் மாநில உரிமைகளுக்கு மாநிலங்களுக்கு அனுமதி பெற்ற பிற்பாடு தான் செய்ய முடியும். அதுதான் கன்கர் கன்கரண்ட் என்று சொல்லக்கூடிய பேர் வச்சிருக்கிறாங்க. அதையும் கவலைப்படாமல் நாங்கள் எங்கள் இஷ்டப்படி செய்து ஒற்றை ஆட்சியாக கூட்டாட்சியை குழி தோண்டி புதைத்து விட்டு அந்த தத்துவத்தை ஏற்காமல் ஒற்றை ஆட்சியாக நடத்தி காட்டப் போகிறோம். அதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய.